கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறவங்களை ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு வாழ்த்துகிறோம். இன்றைய நாளின் கிருபையின் வார்த்தை யோபு 42ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்று அறிந்திருக்கிறேன் என்று இங்கே யோபு சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் தேவ பிள்ளைகளே, யோபுவின் வாழ்க்கையிலே அவன் எல்லாவற்றையும் இழந்து தன்னுடைய சரீரத்திலும் மிகுந்த பெரிய பெரிய பருக்களினால் அவதிப்பட்டு அவன் நண்பர்கள் அவனை தூற்றி பேசுகிறார்கள். அப்படிப்பட்ட வார்த்தைகளையும் கேட்டுவிட்டு கடைசியாக தான் அவன் அறிகிறான், கடைசியாக தான் அவன் உணர்கிறான், தேவன் சர்வ வல்லமை உள்ளவர், அவர் சர்வ வல்லவர், அவர் நினைத்தது தடைப்படாது என்று கடைசியாக அவன் அறிந்து கொள்ளுகிறான். ஹல்லேலூயா. இன்றைக்கு நாமும் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், நம்முடைய தேவன் சர்வ வல்லமை உள்ளவர், அண்ட சராசங்களை உண்டாக்கின தேவன், சர்வத்தையும் படைத்த தேவன், அவர் சர்வ வல்லவர், அவர் செய்ய நினைத்தது தடைப்படாது. உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் போகும் பாதையிலே பல தடைகள் வரலாம். ஆம், நான் நினைச்சது எல்லாம் தடைப்பட்டு போகிறதே, நான் நினைச்ச காரியம் ஒண்ணுமே நடக்க மாட்டேங்கிறதே என்று சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நீங்க நினைச்சது நடக்கலனாலும் கர்த்தர் நினைத்த காரியம் உங்களுடைய வாழ்க்கையிலே நடக்கும். அது நிச்சயம் நடக்கும். அதை ஒருவராலும் தடுக்க முடியாது. அது உங்களாலும் தடுக்க முடியாது, உங்களுடைய நண்பர்களால் தடுக்க முடியாது, உங்களுடைய குடும்பத்தில் உள்ள உங்களுடைய உறவுகளால் தடுக்க முடியாது. யாரும் அதை ஒரு நாளும் ஒருபோதும் தடை பண்ண முடியாது. நீங்க நினைக்கலாம், என்னுடைய திருமணம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி அநேகர் தடை பண்ணி கொண்டு இருக்கிறார்கள், எனக்கு குழந்தை பிறக்க கூடாதுன்னு சொல்லி என் குடும்பத்தாரே நினைக்கிறார்கள். இப்படியெல்லாம் பல காரியங்களை நீங்க சொல்லலாம். நல்ல வேலை கிடைக்க கூடாது என்று தடை பண்ணுகிறார்கள், வேலையிலே என்னை முன்னேற விட மாட்டுகிறாங்க என்று சொல்லி நீங்க நினைக்கலாம். எப்பேற்பட்ட தடைகள் உங்களுடைய வாழ்க்கையிலே வந்தாலும் யோபு அறிந்து கொண்டது போல் ஒரு நாள் நீங்கள் நிச்சயம் சொல்வீர்கள், தேவன் சர்வ வல்லவர், அவர் செய்ய நினைத்தது தடைபடாது. தேவ பிள்ளைகளை, உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும், உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, உங்க கணவனுடைய வாழ்க்கையிலே, குடும்பத்திலே தேவன் அநேக காரியத்தை திட்டமிட்டு இருக்கிறார், அநேக காரியத்தை தீர்மானித்து வைத்திருக்கிறார். அவர் நினைத்த காரியங்கள் ஒவ்வொன்றும் அப்படியே நடக்கும். அது நடக்கும் பொழுது நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். இப்பொழுது பார்க்கும் பொழுது உங்க சூழ்நிலைமை மிக மோசமாக இருக்கலாம், அது நடப்பதற்கு சாத்தியமே இல்லை என்று இருக்கிற காரியங்கள் கூட நிச்சயமாக தேவன் உங்களுக்கு செய்ய சர்வ வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அந்த தேவன் உங்களோடு இருக்கிறார். ஏசாயா 43:13 அவர் சொல்லுகிறார், அவர் அதிகாரத்தோட கேட்கிறார், நான் செய்ய நினைத்ததை தடுப்பவன் யார் என்று அதிகாரத்தோட ஆண்டவர் கேட்கிறதை பார்க்கிறோம். ஆம், அந்த சர்வ அதிகாரம் உள்ள தேவன் நம்மோடு இருக்கிறபடினால் நீங்க பயப்படாதீங்க, எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. யார் என்ன செய்தாலும் உங்களுக்கு தேவன் திட்டம் பண்ணி வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை ஒருவராலும் தடை பண்ண முடியாது. God bless you.